Sais உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ மெயின் சிலபஸை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ படிக்கிற ப்ரிலிம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி அங்கே நிறைய இது கவர் ஆகுது. சோசியல் சயின்ஸ் தான் அதிக இம்பார்ட்டண்டாக இருக்கும். நீங்கள் மெயின்ஸ் போகும்போது என்ன ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா, அங்கே சயின்ஸ் கம்மியாக இருக்கும். சயின்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் பாருங்க பாதி சயின்ஸு பாதி கம்ப்யூட்டர் தான் இருக்கும். அப்போ கம்ப்யூட்டர் நாலேஜ் அப்படிங்கிறது பேசிக்காகவே நமக்கு இருக்கும். இருந்தாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் ஒன் அதுக்கு ஒரு குரூப்பே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி ஒரு குரூப்பே இருக்கும், புரியுதா உங்களுக்கு? அந்த ப்ளஸ் ஒன் இப்போ ப்ளஸ் டூனா ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரினா ஓகே. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த சிலபஸ் இருக்குன்னா +1 +2 கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக்கே இருக்கு. அதுல இருந்தா கொஸ்டின் உங்களுக்கு வரும். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் வெளியே போனோம்னா ரொம்ப பெருசாலாம் வேணாம். நீங்க அந்த கொடுத்துருக்கிற பாடம், நீங்க அந்த பாடத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்ப இந்த ஒவ்வொரு வரியும் எந்தெந்த புக்கில் இருக்குன்னு நான் ஒரு டீம் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வரியும் எந்தெந்த புக்கில் இருக்கு ஃபுல்லா ரிசர்ச் ஆரம்பிங்க. கிளீனா உங்களுக்கு அப்படியே பாக்ஸ் போட்டு கிளீனா வந்து உங்களுக்கு வந்துடும். ஆனா நீங்க ப்ரிலிம்ஸ் படிச்சுக்கிட்டே இருங்க, கிளீனா வந்துடும். இப்ப நீங்க சயின்ஸ் எடுத்துக்காங்க, இப்ப அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம்னு கேட்டிருக்காங்கல்ல, அப்ப முதல் சயின்ஸு இது வரைக்கும் இருக்கும், இந்த இங்கே வரைக்கும் இருக்கும். சோதனை முறை, தடுப்பூசி, ஓகே இதோட முடிஞ்சிருச்சு. இந்த இருக்கு இங்கனோட முடிஞ்சிருச்சு. மனிதர்களுக்கான தடுப்பூசி, தடுப்பூசியோட ஊசியை போட்டு இங்கே முடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் தான் சயின்ஸ் உங்களுக்கு, இது வரைக்கும் தான் சயின்ஸ். மொத்தம் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா 15 தான். அப்ப 15னா இதுல ஒரு 8 கேட்டு அதுல ஒரு 7 கேட்கலாம், இல்லாட்டி இதுல ஒரு 10 கேட்டு அதுல ஒரு 5 கேட்கலாம். அப்ப கிட்டத்தட்ட 100 கொஸ்டின்ல உங்களுக்கு ஜிகேல 100க்கு 10 சயின்ஸ் தான் வரப்போகுது. 10 10 சயின்ஸ் அப்ஜெக்டிவ்ல அடிக்க போறீங்க. இந்த டாபிக் நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த டாபிக் இப்படியே சர்ச் பண்ணுங்க. இந்த எல்பிஜில இருந்து ஆரம்பிச்சு இப்படியே சர்ச் பண்ணுங்க. +1 +2 புக்ல அப்படியே இருக்கு எல்லாம். +1 இந்த ரோபோட்டிக்ஸா இருக்கட்டும் எல்லாமே இது +1 +2 புக்ல இருக்கு. இப்ப படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா, அந்த +1 +2 புக்ல அப்படியே இருக்கு. அந்த புக்ல இருக்கிறத ஒழுங்கா படிச்சோம்னா, ஏன்னா 9th 10th மட்டும் கண்டிப்பா பத்தாது மெயின்ஸ்ல. +1 +2ல இந்த டாபிக் இருக்கு, அது இருக்கிற போய் ஓரளவுக்கு நல்லா படிச்சோம்னா அந்த 10 கொஸ்டின் அடிக்கலாம். இல்ல சார் இந்த 10 விட எனக்கு மிச்சம் இருக்கிறதெல்லாம் முக்கியம்னா மிச்சம் இருக்கலாம் முடிச்சுட்டு எப்படியே தொட்டு தான் ஆகணும். இந்த டாபிக் வைஸ் அங்க போய் தொட்டீங்கன்னா 10ல 7 அடிக்க மாட்டீங்க, 8 அடிக்க மாட்டீங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால சயின்ஸை பத்தின பயமே இல்லை உங்களுக்கு. அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். மேக்ஸை பத்தின பயமும் இல்லை மெயின்ஸ்ல, ஃபுல்லா ரீசனிங் தான் உங்களுக்கு. தமிழை பத்தின பயமும் இல்லை, வெறும் 60 கொஸ்டின் தான் ஃபுல்லா இங்க தமிழ் படிச்சதான், சோசியல் சயின்ஸ் தான், எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? கம்ப்யூட்டர் சார்ந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஸ்பாட்லேயே அடிப்போம். ஏன்னா கணினி உலகம், அதோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நுணுக்கங்களை கத்துக்கணும். ஏதாவது ஒரு இப்போ ஒரு கருவி இருக்குன்னா அந்த கருவியை வந்து பாத்தீங்கன்னா எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டாங்கன்னா அதற்கான தமிழ் அர்த்தத்தை கேட்க போறது இல்லை பெருசா. அது எப்ப கண்டுபிடிச்சாங்க, அதை கண்டுபிடிச்சவர் யாரு, இப்ப இந்த கேட்டிருந்தாங்களே ஜான், ஏடிஎம் கார்டு, இதெல்லாம் இயந்திரங்களின் பயன்பாடு, அதே மாதிரி. ஸோ அப்ப இந்த தரவுகளுடைய அந்த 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 ஒரு கண்டுபிடிப்புகளை கேட்டாங்கன்னா, ஸோ அப்ப அந்த +1 இந்த இது அப்படியே +1 +2 குரூப்ல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அந்த புக்ஸ் எல்லாம் எந்தெந்த பக்கம்னே உங்களுக்கு எடுத்து தரோம் இந்த சிலபஸ் படி.
இவங்க போய் பிரைவேட்ல இருந்து ஒரு ஆதார் எடுத்துட்டு வந்து அந்த புக்ல இருந்தா எடுத்து கொடுப்பாங்க. பள்ளி பாட புத்தகங்களை கவர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு படி மேலதான் போவாங்க. பட் 10க்கு ஒரு படி தான் போகுமே தவிர 9 கொஸ்டின் உள்ள இருந்தா இருப்பான். ஸோ அதுல நம்ம தெளிவா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதை எடுத்து டைப் பண்ணி இப்படி ஃபார்மேட் பண்ணி நீட்டா கொடுத்தா அதுக்கு பேர் தான் மெட்டீரியல். அவ்வளவுதான். புக்கில் டேரெக்டா படிச்சா புக்கு, அதை எடுத்து இப்படி ஃபார்மேட் மாதிரி போனால் மெட்டீரியல். என்ன எடுத்து தொகுத்து கொடுக்கும்போது அழகா சிலபஸ் வைஸா சூப்பரா இருக்கும். தேட வேண்டியதில்லை, அவ்வளோ புக்கை தூக்கிட்டு அலைய வேண்டியதில்லை. அழகா டக்குடா ரைட் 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 அப்படின்னு ஈஸியாக படிச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மெட்டீரியலுக்கும் அந்த புக்குக்கும் இவ்வளோதான் டிஃப்ரெண்ட், ரெண்டும் ஒன்று தான். பட் வேலையை கொஞ்சம் சுருக்கி அழகா இதை கொடுத்துருது. அது கொஞ்சம் அந்த புக்ஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி அதுல இருக்கிற எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இருப்போம், தெரியாம படிச்சுக்கிட்டு இருப்போம், நேரம் வீணடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா எல்லா பகுதியிலையும் அதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா உங்களுக்கு அது டைமிங்கும் கரெக்டாக இருக்கும். மெயின்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ் முடிக்கிறீங்களா, முடிச்ச நைட்டுக்குள்ளேயே ஆன்சர் கீ செக் பண்ணுவீங்க. ஒரு 150க்கு மேலே 160 கொஸ்டினை வச்சு சொல்லலாம். கொஸ்டின் வரட்டும், கொஸ்டினை வச்சு சொல்ல முடியும். ஏன்னா கண்டிப்பாக தமிழ் எல்லாரும் நல்லா பண்ணுவாங்க, மேக்ஸ் பயங்கரமாக பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக 150 கிட்ட எடுப்பாங்க, அது சரளமாக எடுப்பாங்க நிறைய பேர். அப்படிங்கிற போது ப்ரிலிம்ஸுங்கிற போது 150 160 கிட்ட எடுத்துருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் இருங்க, அது ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா ஆன்சர் கீ செக் பண்ணிட்டு ஓகேடா கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறா, ஒரு 5 மாதம் 6 மாதம் சூப்பராக அழகாக படிக்கலாம், சூப்பராக உங்களுக்கு படிக்கலாம். 15 கொஸ்டின் தான் புவியியல் சார்ந்து. அது தமிழ்நாட்டு புவியியலுங்கிறனால நம்ம இருக்கிற இந்த வட மாவட்டம் தென் மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சு நல்லா அப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு இருந்தா போதுங்க. ஒரு 4-5 நாள் சுத்திட்டு வந்தா போதுங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க போலையோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் போங்க, இந்த யூனிட்டை நீங்க நல்லா படிச்சிருவீங்க. நான் இது ஒரிஜினலாக நான் செக் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 2 எப்பயுமே படிச்சுட்டு இருக்கும்போது 2 மாவட்டம் போவோம். அந்த மாவட்டத்துக்கு அங்கே போனால் அந்த டவுட் கிளியர் ஆயிரும். அது மலையா இருக்கட்டும், ஆறுகளா இருக்கட்டும், டேமா இருக்கட்டும், அங்க இருக்கிற திட்டங்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற கார்பரேட் நிறுவனங்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற தயாரிப்பு நிறுவனங்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஒருத்தர் சிலையா இருக்கட்டும், அந்த ஊர்ல அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்க, அப்ப இந்த ஊர்ல அவர் பிறந்தவரா, ஓ இதுவா இருக்கட்டும், எல்லாமே இந்த ரியாலிட்டியா புரிஞ்சுக்கிருவோம். புரியுது உங்களுக்கு? அது நான் கண்டிப்பா அதுவும் நான் செய்வேன். அது அந்த மெயின்ஸ் நேரத்துல நிறைய சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருக்கோம், அதை அப்ப பாத்துக்கலாம். புரியுது உங்களுக்கு? ஏன் சொல்றேன்னா இதுதான் அந்த விஷயம். இந்த திட்டங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சார்ந்தே திட்டங்கள் கொடுப்பாங்க. அந்த திட்டங்களை சார்ந்து இதுதான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துடணும். ஆனா 15 கொஸ்டின் தான். புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி இந்த சயின்ஸ் ஒரு பயம் போயிருச்சா இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு INM தான். ஐரோப்பியர் வருகையில் ஆரம்பிச்சு இங்கனக்குள்ள இது வரைக்கும் தான் அப்படி அடடா என்னடா டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் அப்படின்னு இருக்கும். புரியுது உங்களுக்கு? அது தமிழ்நாடு சார்ந்து தான். புரியுது உங்களுக்கு? இந்த புக்கு நிறைய இப்ப நான் இந்த சைட்ல காமிச்சா உங்களுக்கு தெரியும், நிறைய புக்ஸ் இருக்கு, இவ்வளவு புக்ஸ் இருக்கு. அதுல இருந்து இந்த டாபிக் பேஸ் பண்ணி அது தேவையான அளவு எடுத்து ப்ரிப்பேர் பண்ணா அதான் மெயின்ஸ், அவ்வளவுதான். புரியுது உங்களுக்கு? ஸோ இதுல கம்ப்ளீட்டா முடிஞ்சது INM பாருங்க. ஆனா கொஸ்டினுடைய கவுண்ட் பாருங்க, 20 கொஸ்டின் சூப்பரா அப்படியே ஃபுல்லா எடுத்துற மாதிரி இருக்கும். 20 கொஸ்டின் கிட்டத்தட்ட. அதே மாதிரி தமிழ்நாடு குறித்த பார்வை 30 கொஸ்டின். இதுல உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் வந்து ஃபுல்லா இல்ல, இதோட முடிஞ்சிடும். அந்த பாதியில கரெக்டா அந்த இங்க முடிஞ்சிடும், கிராம சபை அப்படின்னோட முடிஞ்சிடும். இதுதான் நம்ம டிஎன்பி சிலபஸ்ல இருக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கிறது எக்ஸ்ட்ரா இது ஒரு புக் இருக்கு, இது தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்தே ஒரு புக் இருக்கு. நீங்க எல்லாரும் யூனிட் 9க்காக நீங்க முன்னாடி வாங்கியிருப்பீங்க தமிழ்நாடு நிர்வாகம் சார்ந்து, அந்த ஒரு புக்கு மட்டும் பத்தாது, அதோட சேர்ந்து அப்டேட்டடா கரண்ட் இன்ஃபர்மேஷனோட இருக்கணும். இப்போ 2004 வரைக்கும் அப்டேட்டட் ஆயிருக்கும், 2010 வரைக்கும் சில அப்டேட்டட் ஆயிருக்கும், 2020 வரைக்கும் இருக்கும், கரண்ட் அப்டேட்டடும் இருக்கணும். இந்த டாபிக் இருக்குன்னா தமிழக அரசின் மின் ஆளுகை அப்படிங்கிறது பேசிக்கா மின் ஆளுகைன்னு என்னன்னு தெரிஞ்சுட்டு அவங்க தற்போதைய ஸ்டேஜ் வரைக்கும் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் இந்த டாபிக் நம்ம கவர் பண்ண முடியும். அப்ப ஸ்பெசிஃபையா இதை இப்படி இப்படி டைப் அடிச்சிடணும். நான் டைப் அடிச்சு கொடுக்குறப்ப நீங்க இப்படி எழுதிட்டு ஒவ்வொரு டாபிக்கா டிக்கெட்ஸ் டிக்கெட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க, கிளியரா இருக்கும். ஏன் இது இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, ப்ரிலிம்ஸ் இறங்குறதுக்கு தயக்கம் உள்ளவங்க மெயின்ஸ் என்னமோ அப்படின்னு நினைச்சிட்டு பயந்துட்டு இறங்காம விட்டுறாதீங்க. தைரியமா இறங்குங்க, தைரியமா இறங்குங்க. அதனாலதான் சொல்றேன் பாருங்க, 20 + 30 50 இங்கேயே முடிச்சு, ரெண்டுலயே ஐஎன்எம் கான்ஸ்டியூஷன் இந்த தமிழ்நாடு நிர்வாகம் இந்த மூணுலயே 50 கொஸ்டின் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் 15 கொஸ்டின் உங்களுக்கு சயின்ஸ் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு படிக்கும் போதே இந்த 20 பாருங்க, அந்த தமிழ்நாட்டுடைய நிர்வாகம் படிக்கும் போதே அது சார்ந்து படிக்கும் போதே இது டச் ஆகி வந்துடும். எக்கனாமிக்ஸ் 20 கொஸ்டின்ஸ், கிட்டத்தட்ட சோசியல் சயின்ஸ் தான் சிலபஸே ஒட்டு மொத்தமா. சயின்ஸ் இவ்வளவுதான், சோசியல் சயின்ஸ் இவ்வளவு இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இவ்வளவு இருக்கு, அவ்வளவுதான். இதுதான் மெயின்ஸ், ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. எது ஏன்னா பயப்படவே கூடாது. இது இந்த இது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. ஆனா இந்த தேர்வு எப்படி நடத்த போறாங்க, எப்படி என்ன பண்ண போறாங்கிறது தெரியல. பட் அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறது சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாருடைய குரலும் அங்க கேட்டிருக்கு, அதான் ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்திக்கணும், தயவு செய்து பயன்படுத்திக்காங்க. கட்டாயம் இது உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்க, கட்டாயம் சொல்லுங்க. இது இந்த விஷயத்த இவ்வளவுதான் இவ்வளவுதான் விஷயம், பயப்படாது. நம்ம இப்படி சிலபஸை இப்படி பாக்குறத விட தனியா எழுதுங்க, ஒரு நோட்டு போட்டு எழுதி பாருங்க. நான் அவன் டைப் அடிச்சே கொடுக்குறேன், அப்படி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படி அப்படி ஒருங்கிணைச்சு அப்படி பக்கத்துல புக்கே போட்டு கொடுக்குறேன். இந்த டாபிக் என்ன புக்கு என்ன புக்கு என்ன புக்குன்னு போட்டு கொடுக்குறோம். அப்படி அப்படி ஒரு பாருங்க, அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷன் பண்ணி பாருங்க. அப்படி என்ன மைண்ட்ல ஏத்தி உட்கார வைக்கணும், அவ்வளவுதான். ஆனா இவ்வளவு படிச்ச நமக்கு அங்க போய் அந்த பிரச்சனை வராது. அது 6 மாசம் டைம் இருக்கும், நல்லா 6 மாசம் டைம் இருக்கும். அப்பெல்லாம் ரிசல்ட் வந்து லேட்டானாலும் கவலைப்பட மாட்டீங்க, நாங்க படிச்சுக்கிறோம்ப்பா அப்படின்னு வைங்க. ஸோ நல்லா கவலைப்படாம இருங்க. ஸோ மெயின்ஸ் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு, ரைட்டா? தைரியமா ப்ரிலிம்ஸ்ல களை இறங்குங்க, இன்றே முடிவெடுங்க, ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.